தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே தொட்டி மாத்தூர் கிராமத்தில் தந்தை மகனை சரமாரியாக வெட்டிய 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், வணக்கம். தற்பொழுது கொலை செய்த நபர்கள் குறித்தான முழு விவரங்கள் எதுவும் வெளியானதா? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. அதாவது ஐயம்பேட்டை அருகே தந்தை மகன் சரமாரியாக வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே தொண்டிமாத்தூர் கிராமத்தில் தந்தையும் மகனையும் சரமாரியாக வெட்டிய 2 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐயம்பேட்டை அருகே தொண்டிமாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் அன்பழகனின் மகன் ஆனந்த், வயது 29 மற்றும் திருச்செந்தூரை சாலை தெருவில் சேர்ந்தவர் முத்தையாவின் மகன் வினோத்குமார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக முனீஸ்வரனுக்கும் ஆனந்துக்கும் இடையே முன்விரோதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது முதலே ஆனந்துக்கும் வினோத்குமாருக்கும் இடையிலான விரோதம் என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஆனந்த் தனது வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென அங்கு வந்த வினோத்குமார் அவருடைய உறவினரான மாத்தூர் சிவன் கோயில் தெருவை சேர்ந்த மணிகண்டன் என்பவரும் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஆனந்தை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை தடுக்க வந்த ஆனந்தின் தந்தை அன்பழகனையும் தாக்கிவிட்டு வினோத்குமாரும் மணிகண்டனும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இது பற்றிய அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து வந்த ஐயம்பேட்டை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சாந்தி மற்றும் இன்ஸ்பெக்டர் மகரஜோதி ஆகியோர் விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்டு மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அனுமதித்தனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் தலைமறைவாக இருந்த வினோத்குமார் மற்றும் மணிகண்டன் இருவரையும் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்த அருவாள் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.